Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் விதித்த கால எல்லை 8ஆம் திகதியுடன் முடிவடைகின்றது. ரஷ்யா அதை தூக்கி வீசுவதற்கு தயாராகின்றது. அதற்கான வேலைகள் ஆரம்பித்து விட்டன. மேற்கு நாடுகளுக்கு அச்சுறுத்தல் தரும் வகையில் புட்டின் தன்னுடைய பிரம்மாண்டமான படை பயிற்சியை பெலருஸ் நாட்டில் ஆரம்பித்தார். போலந்திற்கு அருகே உக்ரைனினுடைய எல்லை பகுதியில் 1 லட்சம் ரஷ்ய படை வீரர்கள் போர் சன்னதத்துடன். போலந்து நாட்டிற்கு பலத்த அச்சுறுத்தல். உடனடியாக விவகாரங்களை கண்காணிக்க 5 ஜெர்மனிய போர் விமானங்கள் விரைந்தன போலந்து நோக்கி. பதட்டமான நிலை. டொனால்ட் ட்ரம்பினுடைய செயலால் ரஷ்யா அமெரிக்கா இடையே செய்யப்பட்ட அணுகுண்டு தடை ஒப்பந்தம் 1987 கிழித்து வீசியது ரஷ்யா. நேற்று அறிவிப்பு. இந்தியா ரஷ்யாவினுடைய போருக்கு உதவுகின்றது டொனால்ட் ட்ரம்ப் குற்றச்சாட்டு. இந்தியா மீது மேலும் பொருளாதார நெருக்கடியை கொண்டு வர முயற்சி. இந்தியா பதிலடி. அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ரஷ்யாவிடமிருந்து எரிவாயுவையும் ஆயிலையும் கொள்வனவு செய்து கொண்டு எங்களை மட்டும் தடுப்பது எப்படி? அதிரடி கேள்வி. பிரேசில் அருகே பிரம்மாண்டமான எரிவாயு ஆயில் படிவங்கள். பிரேசிலினுடைய வருமானம் எகிரப்போவதாக தகவல். ஈரான் ஆப்கானிஸ்தான் உளவாளிகளினுடைய பட்டியலை தரும்படி கேட்டிருக்கின்றது. ஈரானுக்குள் நுழைந்து இவர்கள் ஈரான் பற்றிய தகவல்களை அம்பலப்படுத்தி ஈரானினுடைய இன்றைய அவல நிலைக்கு இவர்களும் காரணமாக இருந்தார்களா என்பதை தேடும் பணி ஆரம்பம். சூடான செய்திகளினுடைய தொகுப்பு. ஈரானினுடைய புதிய சந்தேகம், ஆப்கானிஸ்தானில் 26,000 பேர் பிரிட்டன், அமெரிக்கா போன்ற மேற்கு நாடுகளுக்கு உளவு தகவல்களை வழங்கி கொண்டிருந்திருக்கின்றார்கள். அமெரிக்கா, பிரிட்டன் ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறும் பொழுது தங்களுக்கு இனிமேல் ஆபத்து, உங்களுக்கு இரகசியமாக தகவல்களை தந்த எங்களை தலபான்கள் சும்மா விட மாட்டார்கள், எனவே பிரிட்டனில் அடைக்கலம் தாருங்கள் என்று இரகசியமாக கடிதம் எழுதிய 26,000 பேர்களினுடைய பெயர் பட்டியலை பிரிட்டன் வைத்திருந்தது. பிரிட்டனினுடைய படைத்துறையினுடைய தவறு காரணமாக இந்த பெயர் பட்டியல் அம்பலமானதும் முகநூலில் வெளியானதும் நடைபெற்ற சம்பவமாகும். இப்பொழுது ஈரான் இவர்களினுடைய பெயர் பட்டியலை ஆப்கானிஸ்தானிடமிருந்து கேட்கின்றது. ஏனென்றால் சமீபத்தில் ஈரானில் பிடிக்கப்பட்ட ஓர் ஆப்கானிஸ்தான் நபர் பிரிட்டனுக்கு தகவல் கொடுத்த உளவாளியாக இருந்திருக்கின்றார். இவரை தலபான்களிடம் ஈரான் ஒப்படைத்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இந்த 26,000 பேர்களினுடைய பெயர் பட்டியலை தாருங்கள் என்று கேட்டிருக்கின்றது. ஏனென்றால் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஆப்கானிஸ்தானில் இருந்து ஈரானுக்குள் குடியேறி இருக்கின்றார்கள். ஈரானில் ஏற்பட்ட இஸ்ரேலினுடைய தாக்குதலின் பின்னதாக ஆப்கானிஸ்தானியர்களை உளவாளிகள் என்று கைது செய்வதும் அந்த நாட்டிலிருந்து பல ஆயிரக்கணக்கானவர்களை ஆப்கானிஸ்தான் நோக்கி துரத்தி கொண்டிருக்கின்ற ஈரான் இப்பொழுது திடீரென சந்தேகம் வந்து இந்த பட்டியலை கேட்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த உளவாளிகள் ஈரானுக்குள் நுழைந்து ஈரானியர்கள் மீது நடைபெற்ற தாக்குதல்களுக்கு தகவல்களை கொடுத்திருப்பார்களா என்ற சந்தேகம் உருவாகிய நிலையில் பட்டியலை கேட்டிருக்கின்றது. இவர்களில் 19,000 பேர்களுடைய பெயர் பட்டியல் 2022ஆம் ஆண்டு மாசி மாதம் வெளிவந்தது தெரிந்ததே. இவர்களில் 4500 பேருக்கு பிரிட்டனில் அரசியல் அடைக்கலம் வழங்கப்பட்டு விட்டது. மற்றவர்கள் ஈரானுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். எனவே ஈரானினுடைய முக்கியமான தகவல்கள் வெளியேறுவதற்கு இவர்கள் காரணமாக இருந்திருக்கலாம் என்பது ஒரு சந்தேகம். இந்த விவகாரம் இப்பொழுது சூடு பிடித்திருக்கின்றது. 2021ஆம் ஆண்டிற்கு பின்னர் ரஷ்யா பாரிய இராணுவ பயிற்சி பெலருஸ் நாட்டில் ஷப்பாட் 25, அதாவது 2025ஆம் ஆண்டு என்பது இதனுடைய பெயர். முன்னர் பனிப்போர் காலத்தில் சோவியத் ரஷ்யாவினால் 4 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை உஜார் ஏற்படுத்துவது போல இந்த பயிற்சிகள் நடைபெற்றன. இப்பொழுது மேலும் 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 மோசமான நிலையில் பயிற்சிகள் சென்றிருக்கின்றன. போலந்து நாடு, பால்டிக் நாடுகள், உக்ரைன் போன்றவற்றிற்கு மிகப்பெரிய ஆபத்தை தரக்கூடியதாக இது அமைந்திருக்கின்றது. போர் பயிற்சியில் ஈடுபடுகின்ற 1 லட்சத்தில் இருந்து 1.5 லட்சம் வரையான ரஷ்ய படைகள், 13,000 பெலருஸ் நாட்டினுடைய படைகள் இணைந்து இன்று விமானப்படை பயிற்சியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. திடீரென வெள்ளம், சுனாமி உடைப்படுத்தது போல இவர்கள் உடைப்படுத்து போலந்து போன்ற நாடுகளுக்குள் பாய்வார்களாக இருந்தால் போர் பரவலாக்கம் அடைந்துவிடும். 8ஆம் திகதி டொனால்ட் ட்ரம்பினுடைய கடைசி எச்சரிக்கை தினம். அவருடைய அணு ஆயுத கப்பல்கள் ரஷ்யாவை நெருங்கிவிட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் என்ன நடக்கும் என்று தெரியாத ஓர் அபாயமான நிலையாக இருக்கின்றது. பெரும்பாலும் பயிற்சி எடுக்கின்ற படைகள் போருக்குள் நுழைவதும் வழமையாக இருப்பதனால் உடனடியாக இவர்களுடைய அசைவை கண்காணிப்பதற்காக அதி தீவிர பயிற்சி பெற்ற 120 ஜெர்மனிய சிறப்பு படையினர் எல்லை பகுதியில் கண்காணிப்பதற்கும் ஜெர்மனியினுடைய 5 யூரோ ஃபைட்டர் போர் விமானங்களும் போலந்திற்கு துணையாக இப்பொழுது அங்கே சென்றிருக்கின்றன. எதிர்வரும் 2027ஆம் ஆண்டு ரஷ்யா, சீனா இரண்டும் இணைந்து ஐரோப்பாவை வேட்டையாட தாக்குதலை நடத்தலாம் என்கின்ற அச்சம் நிலவுகின்ற காரணத்தினால் இந்த படை பயிற்சியானது ஐரோப்பிய நாடுகளுக்கு பெரும் பீதியை ஏற்படுத்தி இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்தி 8ஆம் திகதி பேச்சுக்களை நடத்த டொனால்ட் ட்ரம்ப் காலக்கெடு விதித்திருக்கின்ற நிலையில் ரஷ்யாவினுடைய அதிபர் ஒரு ரயில் வண்டியை இழுக்கும் இயந்திரம் என்றால், அதுபோல அமெரிக்க அதிபர் இன்னொரு ரயில் வண்டியை இழுக்கும் இயந்திரம் என்றால், இந்த இரண்டு ரயில் வண்டிகளும் ஒரே தண்டவாளத்தில் நேருக்கு நேர் வந்து கொண்டிருக்கின்றன. இரண்டும் முட்டி சிதறுவது போன்ற அபாயமான நிலையில் வந்து கொண்டிருக்கின்றன. ரஷ்யா 8ஆம் திகதி பேச்சுவார்த்தைக்கு வராவிட்டால் ரஷ்ய பொருட்களுக்கு 100% வரி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இது சாத்தியமாகுமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் இருவரும் சமரசம் இல்லாத இடத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்றார்கள். கவுண்ட் டவுன் ஆரம்பித்து விட்டது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பியதனால் கடந்த திங்கட்கிழமை 1987ஆம் ஆண்டு முன்னாள் சோவியத் அதிபர் மிக்கேல் கொர்பச்சோவும் அதுபோல அமெரிக்காவினுடைய அதிபர் காலம் சென்ற ரொனால்ட் ரேகனும் இருவரும் எழுதிய 1987ஆம் ஆண்டு ஒப்பந்தமானது 500-லிருந்து 5500 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லுகின்ற ஏவுகணைகளை நிறுத்தக்கூடாது என்று இருவரும் ஒப்பந்தம் எழுதி அணுகுண்டை பாவிக்க கூடாது என்ற ஒப்பந்தமும் எழுதியிருந்தார்கள். இதனால் 2600 நீண்ட தூர ஏவுகணைகளை இரண்டு நாடுகளும் அகற்றி சென்றன. இந்த ஒப்பந்தமானது உலகத்தை பாதுகாக்கின்ற ஓர் ஒப்பந்தமாக பனிப்போர் காலத்தில் இருந்தது. இப்பொழுது திடீரென இதிலிருந்து ரஷ்யா விலகி இருப்பதும் முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் விலகுவதாக அறிவித்ததும் சூடான தருணங்களாக இருக்கின்றன. எனவே இப்பொழுது அமெரிக்காவினுடைய அணுகுண்டு தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் ரஷ்யாவிற்கு அருகாமையில் செல்லுமாக இருந்தால் இந்த ஒப்பந்தம் இயல்பாகவே முறிவடைந்து விட்டதாகவே கருதப்பட வேண்டும். இதற்கிடையில் இந்தியா அமெரிக்கா இடையான முறுகல் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரையில் 89 மில்லியன் தொன் அளவிலான ஆயிலை சென்ற ஆண்டு இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்கியிருக்கின்றது. இது சீனா வாங்கியதை விட பெரிய தொகை ஆகும். அடிமாட்டு விலையில் வாங்கப்பட்ட இந்த ஆயிலை இந்தியா கூடுதலான விலைக்கு மற்ற நாடுகளுக்கு விற்பனையும் செய்திருக்கின்றது. இதன் மூலமாக இந்த தடையை பாவித்து இந்தியா லாபம் அடைந்திருக்கின்றது. அந்த லாப பணத்தை அமெரிக்காவிற்கு தர வேண்டும் என்பது இந்த புதிய வரி மீறலாக இருக்கின்றது. இந்தியாவிற்கு 25% வரி விதித்த டொனால்ட் ட்ரம்ப் அதை மேலும் அதிகரிக்கப் போவதாக நேற்று கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்தியா ஒரு கேள்வியை கேட்கின்றது. நாங்கள் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்குகின்றோம், நீண்ட காலமாக பாரம்பரிய உறவுள்ள நாடுகள், நீங்களும் ரஷ்யாவிடமிருந்து ஆயில் எரிவாயுவை இன்றும் வாங்கி கொண்டுதான் இருக்கின்றீர்கள், ஐரோப்பாவும் இன்றும் வாங்கி கொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் இருவரும் 100க்கு 100% நிறுத்தாமல் மற்றவர்களை நிறுத்துங்கள் என்று எப்படி கூற முடியும் என்பது இந்தியாவினுடைய வாதமாகும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இவைகளை கவனிக்கப் போவதில்லை. திடீரென அறிவித்திருக்கின்றார், மருந்து பொருட்களுக்கு வரி அதிகரிக்கின்றது என்று. எந்த நாடாக இருந்தாலும் இன்சுலின், சர்க்கரை வியாதி மருந்துகள் உட்பட மருந்துகளை அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்கின்ற நாடுகள் 150-லிருந்து 280% வரி கட்ட வேண்டும் என்று சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார். எனவே அவருடைய வரி போர் மிக மோசமாக உயர்வடைந்திருக்கின்றது. தான் அடுத்த தடவை தேர்தலில் போட்டியிடும் எண்ணமில்லை என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் சோவியத் இந்தியா நட்புறவு இன்று நேற்றல்ல, மிக நீண்ட காலமாகவே கலாச்சார பரிவர்த்தனை உள்ளது. ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் இருந்து இந்த உறவு மிக வலுவாக பேணப்பட்டு வந்தது. இன்றைய அரசியல் தடகள சூழ்நிலைக்காக வேண்டி இந்தியா அதை இழந்துவிட முடியாது என்கின்ற கருத்தில் நியாயம் இருப்பதை டொனால்ட் ட்ரம்பினால் எந்த அளவு தூரம் புரிந்து கொள்ள முடியும் என்பது தெரியவில்லை. பிரேசில் நாட்டிற்கு எதிராகவும் டொனால்ட் ட்ரம்ப் 50% வரி விதித்திருக்கின்றார். ஆனால் அது பற்றி எந்த அக்கறையும் இல்லாத அளவிற்கு பிரேசிலுக்கு ஜாக்பாட் அடித்தது போல பிரேசிலினுடைய ரியோ டி ஜெனரோ நகரத்தில் இருந்து கிழக்கு பக்கமாக 400 கிலோமீட்டர் தொலைவில் கடல் அடியில் 2400 மீட்டர் ஆழத்தில் தினசரி 2.3 2.5 மில்லியன் எரிவாயு மற்றும் ஆயில் என்பவற்றை அகழ்ந்தெடுக்கக்கூடிய வளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. 2030ஆம் ஆண்டு ஆரம்பிக்கின்றது. 2035 மேலும் உற்பத்தி அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இங்கிலாந்தினுடைய BP நிறுவனம் இதை அறிவித்திருக்கின்றது. இவர்களே இந்த அகழ்விற்கு பொறுப்பாக இருக்க போகின்றார்கள். BP நிறுவனம் பிரேசிலுடன் ஒப்பந்தம் செய்கின்றது. இதனால் பிரேசிலினுடைய தேசிய வருமானம் 5.9% உயர்வடைய இருக்கின்றது. BP தலைவர் முர்ரே அவுச்சின் குளோஸ் தெரிவிக்கின்ற பொழுது மேலதிகமாக $10 பில்லியன் முதலீடு செய்து இந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்ள இருப்பதாக கூறுகின்றார். முந்தைய திட்டத்தை விட 20% மேலதிகமாக அதிகமாக ஒதுக்கப்படுகின்றது. முன்னர் 1999ஆம் ஆண்டு காஸ்பியன் கடல் பகுதியில் அஜர்பைஜானுக்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்ட எரிவாயு ஆயில் வளங்களை விட இது மிகப்பெரியதாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. BP நிறுவனம் கொரோனா காலத்தில் பெரும் அடி வாங்கி 5.7 பில்லியன் டாலர்கள் நஷ்டத்தில் இருந்தது. 2010ஆம் ஆண்டு பற்றாக்குறை 4.9 பில்லியன் டாலர்களாக இருந்தது. 2022 உக்ரைன் போரில் 25 பில்லியன் டாலர்கள் நஷ்டத்தை சந்தித்தது. இப்பொழுது அது மாற்றமடைந்து புதிய ஒரு நிலைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அமெரிக்க அதிபரனுடைய வர்த்தக போரானது பிரேசிலுக்கு 50% வரி பிரச்சனையை கொடுத்தாலும் இந்த எரிவாயு ஆயில் என்பன கண்டுபிடிக்கப்பட்டமையானது டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து போரிடுவதற்கான வல்லமையை அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றது என்றால் அது மிகை கூற்று அல்ல. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.